உலகளவில் பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் உருவாகியுள்ள கூலி திரைப்படம். இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் லோகேஷ் முதன் முறையாக இணைந்துள்ளனர். இந்த படம் சமீபத்தில் தணிக்கை துறையின் சான்றிதழை பெற்றுள்ளது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த படம் ஏ தர சான்றிதழ் பெற்றுள்ளது என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ரசிகர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த சான்றிதழ் படத்தில் இடம்பெற்றுள்ள சண்டை காட்சிகள், வன்முறை மற்றும் அதிரடி தருணங்களின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்பதை உறுதிப்படுத்துகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினியின் திரைப்படங்கள் பெரும்பாலும் யு ஏ சான்றிதழையே பெறும் நிலையில் ஏ சான்றிதழ் பெறுவது மிகவும் அரிதானது. கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வெளியான சிவா திரைப்படத்திற்கு பிறகு ரஜினியின் எந்த படமும் ஏ சான்றிதழை பெறவில்லை. முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு கூலி திரைப்படம் ஒரு முழுமையான ஏ தர சான்றிதழ் படமாக வெளியாவது ரசிகர்களுக்கிடையே பெரும் எதிர்பார்ப்பையும் ஆச்சரியத்தையும் கொடுத்திருக்கின்றது. கூலி படத்திற்கு முன்பு ரஜினியின் புது கவிதை, ரங்கா, நான் சிகப்பு மனிதன் மற்றும் ஊர்காவலன் போன்ற சில படங்கள் மட்டுமே ஏ சான்றிதழை பெற்றிருந்தன. படத்தின் கதை களத்தின் தாக்கத்தை முழுமையாக உணர்த்த வன்முறை, உணர்ச்சி மற்றும் சண்டை காட்சிகளை எந்த மாற்றமும் இன்றி அதன் இயல்பு மாறாமல் வெளியிடுவதற்கு தயாரிப்பாளர்கள் முடிவெடுத்துள்ளனர். இந்த முடிவு ரசிகர்களால் பெரிதும் பாராட்டப்படுகிறது. லோகேஷ் கனகராஜின் ஸ்டைலில் படம் நூறு சதவீதம் அதிரடி விருந்தாக அமையும் என்ற நம்பிக்கை ரசிகர்கள் மத்தியில் வலுப்பெற்றுள்ளது. படத்தின் மீது படக்குழு வைத்திருக்கும் இந்த நம்பிக்கை கூலி மீதான எதிர்பார்ப்பை மேலும் அதிகரித்துள்ளது.